ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன தான் நம்ம எத்தனை டிப்ஸ் பார்த்தாலும் Kitchen tips அப்படின்னு வந்தாவே நமக்கு அதை பார்க்கணும் அப்படின்னு தான் தோணும். அந்த அளவுக்கு Kitchen tips நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய அங்கம் வகிக்குது. அந்த மாதிரி தான் இன்றைக்கி சூப்பரான ஒரு 10 டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். Welcome to 3 days 3 topics. பட்டு பட்டுன்னு சரவடி மாதிரி ஒரு 10 டிப்ஸ் வந்து பார்த்துடலாமா? டிப் நம்பர் 1, ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கீ செயினில் வந்து ஒரு கீ மாட்டணும் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். அது நம்ம நகத்தை பிடிச்சி அதை இழுத்து அந்த நகை வந்து டேமேஜ் ஆகி இனிமேல் அந்த கஷ்டம்லாம் பட தேவையில்ல. அழகாக தீர்ந்து போன ஒரு ரீஃபில் இல்லை நல்லா இருக்க ரீஃபில், எந்த ரீஃபில் வேணாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த கம்பியில் ஜஸ்ட் அதை வந்துட்டு இன்சர்ட் பண்ணிவிடுங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அழகாக அந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை சாவி வந்து மாற்றணுமோ அழகாக வந்துட்டு வரிசையாக நீங்கள் வந்து மாட்டிகிட்டே இருக்கலாம். மாட்டுறதுக்கு மட்டும் இல்லாமல் ஜஸ்ட் கீயை வந்து திருப்பி ரிமூவ் பண்ணுறதுக்கும் சேம் இதே டெக்னிக்கை நீங்கள் வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதால் பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் புண்ணான கைகள் வந்துட்டு புண்ணாகவே ஆகாது. அதுக்கப்புறம் நீங்கள் ஆசை ஆசையாக வளர்த்த நகமும் பார்த்தீங்க அப்படின்னா உடஞ்சு போயிடாது. ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுமே ஈஸியாக வந்து இது மாதிரி போட்டுக்குவாங்க. இந்த மாதிரி உங்கள் நகத்துக்கு எந்த விதமான டேமேஜும் இருக்காது. அதுக்கு நான் கேரண்டி. டிப் நம்பர் 2, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பேங்கிள். இது மோஸ்ட்டாக எல்லாருக்குமே தெரிஞ்ச டிப் தான், இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேங்கிள் வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது, இல்லை வந்துட்டு அந்த கல் வச்சதெல்லாம் குத்துற மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட் பாலித்தீன் கவரை கையில் இந்த மாதிரி போட்டுட்டு உங்களோட பேங்கிள்ஸ் எல்லாத்தையும் போட்டுட்டீங்க அப்படின்னா உங்கள் வளையலுக்கு எந்த டேமேஜும் இருக்காது, உங்கள் கைக்கு எந்த டேமேஜும் இருக்காது. ஸோ திருப்பி நீங்கள் கழட்டி ரிமூவ் பண்ணுறதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதே டிப்பை யூஸ் பண்ணிக்கலாம். பேங்கிள் கொஞ்சம் டைட்டாக போட்டோம் அப்படின்னா உடையாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனாலேயே சின்னதாக தான் போட மோஸ்ட்டாக வந்து ட்ரை பண்ணுவாங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மோதிரம் லூஸாக இருந்தால் அதை டைட் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான ஆர்கனைசர் வந்து செஞ்சிருந்தோம். அதோட லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா மேலே வந்து ஐகார்டில் தரேன், செக் பண்ணி பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மோதிரம் வந்து போட்டிருக்கோம் அப்படின்னா பஸ்ஸில் தூங்குறப்ப கீழே விழுந்துருமோ, மூஞ்சி கழுவுறப்ப கீழே வந்துருமோ, பாத்திரம் விளக்குறப்ப கீழே வந்துருமோ, இது மாதிரி பல கேள்விகள் இருக்கும். இனிமேல் அந்த கேள்விக்கெல்லாம் ஒரு விடை கண்டுபிடிச்சிடலாம். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒரு ரப்பர் பேண்ட் எடுத்துக்கோங்க. அதை வந்து இந்த மாதிரி மோதிரத்தில் நாட் போட்டுக்கோங்க. நாட் போட்டு முடிச்சுட்டு மோதிரத்தை எப்போதும் போல் கையில் போட்டுட்டு பின்னாடி எக்ஸ்ட்ரா பிட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்துட்டு எப்படி உங்கள் குடுமிக்கு வந்து சிண்டு போடுவீங்களோ அதே மாதிரி ஒரு 2 சுற்று, ரொம்பலாம் டைட்டாக போட வேணாம், ஒரு ரெண்டே ரெண்டு சுற்று மட்டும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த மோதிரத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணாலும் மோதிரம் கழண்டு கீழவே விழவே விழாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கும் இதே டிப் வந்து ட்ரை பண்ணலாம். பட் ரொம்ப டைட்டாக போடக்கூடாது, ஒரு 2 சுற்று போட்டிங்க அப்படின்னாவே போதும். இந்த டிப் மோஸ்ட்டாக யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா எங்கேயாவது வெளியில் போனோம் அப்படின்னா போய் பஸ்ஸில் உட்காந்ததுக்கப்புறம் சிலிண்டர் ஆஃப் பண்ணமா, ஐயோ கதவை சாத்தினமான்னு தெரியலையே, ஏசி ஆஃப் பண்ணமான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி இருக்கவங்களுக்கு தான் இந்த டிப் யூஸ் ஆகும். இதே மாதிரி எத்தனை பேர் என்னென்ன விஷயத்துக்காக பயப்படுவீங்கன்னு கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஜாலியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. டிப் நம்பர் 4 என்னன்னு பார்த்தல, இந்த மாதிரி தீர்ந்து போன நெயில் பாலிஷ் பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா அதை தூக்கி போட்டுறாதீங்க. தூக்கி போட மனசும் வராது, ஏன்னா அவ்வளோ க்யூட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு கலர் கலராக. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா 2 பாட்டில் வந்து எடுத்து வச்சிருக்கேன். 2 வித்தியாசமான ஷேப்பில் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் வந்து செஞ்சுருக்கோம். வீணாக போனால் அந்த கிறிஸ்டல் பீடை வச்சு எப்படி ஒரு ட்ரீ வந்து செய்யறது அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அதோட லிங்க்கும் நான் முடிஞ்சால் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ அந்த மாதிரி க்யூட்டான அந்த லக்கி ட்ரீயையும் அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஆர்டிஃபிஷியல் ட்ரீ பிளான்ட் ஏதாவது வச்சிருந்தீங்க அப்படின்னா அதை வந்து அதில் சொருகி வச்சிட்டிங்க அப்படின்னா க்யூட்டான மினியான ஒரு ஃப்ளவர் வாஸ் வந்துட்டு ரெடி ஆகிடும். இதை எங்கே வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம், உங்களோட சாய்ஸ் தான். டிப் நம்பர் 5, அடுத்த டிப் என்ன அப்படின்றத பார்க்கலாம். எங்கே போனாலும் எங்கேயாவது வெளில போனோம் அப்படின்னா அந்த சோப்பை கேரி பண்ணிட்டு போகிறது ஒரு பெரிய விஷயம். அதுவும் குளிச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த ஈரத்தோடு எடுத்து வைக்கிறது அது அதை விட கொடுமையான விஷயம்.
அதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சோப் எடுத்துக்கோங்க. அதை அப்படியே காய்கறி சீவுற மாதிரி அழகாக பூ மாதிரி துருவிக்கோங்க. அதை ஒரு சின்ன நகை டப்பாலையோ இல்லை டிக்டாக் பாக்ஸ்லையோ இல்லை இந்த மாதிரி தீர்ந்து போன ஒரு காலி டப்பாலையோ போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அதுலேருந்து ஜஸ்ட் இப்படி குலுக்கி அதுலேருந்து ஒரு அழகாக ஒரு பூ மாதிரி ஒரே ஒரு பெட்டலை மட்டும் எடுத்து நீங்கள் வந்துட்டு வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஹேண்ட் வாஷ் பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், குளிக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ எல்லாத்தையும் சோப்பை கேரி பண்ணிகிட்டே போகணும் அப்படின்னு எந்த விதமான அவசியமும் கிடையாது. டிப் நம்பர் 6 என்னன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நெயில் பாலிஷ் பாட்டில் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். பட் இது ஃபுல்லாக வந்து காலியானது. இதை வந்து நீங்கள் நெயில் பாலிஷ் ரிமூவர் வச்சோ இல்லை தின்னர் வச்சோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அது எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா குங்குமத்தை ஜஸ்ட் அதுக்குள்ளே வந்து இந்த மாதிரி பேப்பர் வச்சு ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூடி இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக வந்துட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம இயர்பட்ஸ் இருக்குல்ல அதை வந்து கட் பண்ணிவிட்டு உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணிக்கலாம். இப்போ இன்சர்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதை அப்படியே உள்ளே வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி உள்ளே போட்டுட்டோம் அப்படின்னா நம்ம வந்து குங்குமம் வைக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளை கையில் எடுத்து எடுத்து குங்குமம் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ஹேண்ட்பேக்கில் வந்து போட்டுட்டிங்க அப்படின்னா நீங்கள் ட்ராவல் போகிறப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அழகாக அளவாகவும் வரும், அதே மாதிரி நம்ம வைக்கிறதுக்கும் நல்லா நீட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 7. அடுத்த டிப் பார்க்கலாம். இதுவும் சேம் அதே நெயில் பாலிஷ் பாட்டில் தான் நான் வந்து எடுத்திருக்கேன். நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சுத்தமான விளக்கெண்ணெய் தான் நான் வந்து எடுத்து வச்சிருக்கேன். இப்போ அந்த ஆயிலை வந்துட்டு இதில் வந்து உள்ளே ஊற்றி ஃபில் பண்ணி முடிச்சுக்கலாம். ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சேம் நம்ம முன்னாடி எப்படி வச்சிருந்தோம் பட்ஸ் போட்டு அந்த மூடி செஞ்சு வச்சிருந்தோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி அந்த மூடியை வந்து செஞ்சு வச்சிருக்கேன். இதை வந்து நீங்கள் அப்படியே வந்து ஸ்டோர் பண்ணி நீங்கள் உங்களோட ட்ரெஸ்ஸிங் டேபிளில் வச்சுக்கலாம். இது எதுக்காகன்னு பார்த்தீங்க அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களோட ஐப்ரோ டெஸ்டிங்க்கு ஒரு பொம்மையை தூக்கிக்கிறேன். இப்போ அந்த பொம்மையோட ஐப்ரோ பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ஒல்லியாக இருக்குது பார்த்தீங்களா. ஜஸ்ட் இது மாதிரி அழகாக வந்து அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வந்துட்டு அப்வர்ட் டேரக்ஷனில் அப்ளை பண்ணுங்கள். அப்புறம் 1 2 3 4 5 6 7 8 9 10, அதுக்கப்புறம் அப்வர்டில் 1, அப்புறம் சர்க்குலர் மோஷனில் 1 2 3 4 5 1 2 3 4 5 அது மாதிரி எண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா இப்படி மண்புழு மாதிரி இருக்கிற உங்களோட ஐப்ரோ பார்த்தீங்க அப்படின்னா அமேசான் காடு மாதிரி அடர்ந்து கிடக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பட் வந்து கூலிங் ஒத்துக்காது அப்படின்றவங்க தயவுசெய்து இந்த டிப்பை ஃபாலோ பண்ணாதீங்க. டிப் நம்பர் 8. அடுத்த டிப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டு புடவைனா யாருக்கு தான் பிடிக்காது சொல்லுங்கள். அது எத்தனை கலரில் எடுத்தாலும் இந்த கலரில் அந்த பார்டர் இல்லையா, அந்த பார்டரில் இந்த கலர் இல்லையா அப்படின்னு கேட்குற கோஷ்டி தான் நம்ம கோஷ்டி. ஸோ அது மாதிரி பட்டு புடவையை பார்த்து பார்த்து எடுக்கிறோம், அதை எப்படி பாதுகாக்கணும் அப்படின்ற ஒரு டிப்பும் தெரிஞ்சுக்க வேணாமா? அதுக்கு ஒரு சிம்பிளான டிப் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்துலையோ இல்லை உங்கள் வீட்லையோ வேப்ப மரம் இருந்துச்சு அப்படின்னா அந்த இலையை பறித்து நல்லா காய வச்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது நிறைய பர்பஸ்க்கு வந்து யூஸ் பண்ணலாம். எந்த அளவுக்கு காயணும்னு பார்த்தீங்க அப்படின்னா கையில் போட்டு கசக்குனீங்க அப்படின்னா அப்படியே பொடி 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 பொடியாக ஆகணும். அந்த அளவுக்கு இது வந்து நல்லா ட்ரையாக இருக்கணும். ஈரமாக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் பிரச்சனையாயிரும். ஒரே ஒரு இலையை மட்டும் உங்களோட சில்க் சாரியில் வச்சுட்டு இந்த மாதிரி மடித்து உங்களோட இதில் வந்து வச்சுட்டிங்க அப்படின்னா அந்த சின்ன சின்ன பூ, அப்புறம் அந்த கரப்பாம்பூச்சி, அப்புறம் பட்டுப்புடவைக்கே உரிய சில பூச்சிகள்லாம் இருக்குது, அந்த பூச்சிகள்லாம் வரவே வராது. அப்புறம் உங்கள் ஷெல்ஃபில் வந்து இந்த மாதிரி பெரிய சைஸில் ஒரே ஒரு கிளையை மட்டும் இந்த மாதிரி உடச்சி வச்சுருங்க. ஸோ அந்த பட்டுப்புடவை ஈஸியாக பாதுகாக்கலாம். டிப் நம்பர் 9 என்னென்னு பார்க்கலாம். சாம்பிராணி ஏற்றுறப்போ ஜஸ்ட் அந்த காஞ்ச லீஃபை வந்துட்டு மேலே அந்த மாதிரி போட்டுருங்க. ஒரு 4லேருந்து 5 ஒரு எனக்குன்னு வச்சுக்கோங்களேன். போட்டுட்டு இந்த மாதிரி சாம்பிராணி ஏற்றிட்டு அந்த லீஃப்லையும் படுற மாதிரி வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாம்பிராணி ஏற்றுனீங்க அப்படின்னா வீட்டில் வந்து இப்போதைக்கு அந்த கொசு தொல்லைகள் இருக்கு இல்லையா, டெங்கு நிறைய ஃபீவர்லாம் வருது, அந்த மாதிரி இதுலேருந்து பாதுகாக்கலாம். அது மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதை இன்ஹேல் பண்ணுறதுக்கு ரொம்பவே நல்லது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஸ்துமா அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வீசிங் இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த டிப்பை ஃபாலோ பண்ணாதீங்க.
டிப் நம்பர் 10. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். கண்ணாடி வளையல் மோஸ்ட்டாக இப்போ வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. அதாவது முன்னாடி வந்து கொஞ்சம் குறைஞ்சிருந்தது, இப்போ கண்ணாடி வளையல் போடுறது ரொம்ப ஃபேஷன் ஆயிடுச்சு. பட் அது உடஞ்சிருமே அப்படின்ற ஒரு சின்ன பயமும் இருக்குது. அதை எப்படி வந்து உடையாமல் நம்ம வந்து பாதுகாக்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா தோசைக்கல்லை இந்த மாதிரி நல்லா வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. ஆவி வர அளவுக்கு நல்லா வந்து ஹீட் பண்ணிக்கோங்க. ஹீட் பண்ணிவிட்டு உங்களோட கண்ணாடி பேங்கிள்ஸ் எல்லாத்தையுமே அழகாக அந்த மாதிரி வரிசையாக தோசைக்கல்லை அடுக்கி வச்சுருங்க. அடுக்கி வச்சதுக்கப்புறம் உடனே வந்துட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. தோசைக்கல்லை மறந்துடாமல் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதாவது மேலே ஆவி வந்த உடனே நீங்கள் வந்து தோசைக்கல்லை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களோட வளையலை வந்து மேலே வச்சுருங்க. வச்சுட்டு ஜஸ்ட்டு ஒரு 2 செகண்ட் இருந்துச்சு அப்படின்னா போதும். நல்லா வந்து பார்த்திங்க அப்படின்னா தொட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் வளையல் சூடாக இருக்கும். ஸோ இதனால் பேக் பண்ணுறப்போ உங்கள் வளையல் வந்து உடையவே உடையாது, ரொம்ப நாள் உழைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் வந்துருச்சுனாவே ஃபேர்வெல் டே அப்படின்றது ஒன்று வந்துடும். ஸோ எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸுக்கு மெமரபுளாக இருக்கணும் அப்படின்னு நிறையா வந்து கிஃப்ட் பண்ணுவோம். சேமாக வந்து சாரீ எடுப்போம், சேமாக வந்து நிறைய போடுவோம். இப்போ வந்து ட்ரெண்டிங்கில் இருக்கிறது பார்த்திங்க அப்படின்னா அந்த சேம் பிரேஸ்லெட் சேம் வாட்ச் போடுறது தான். ஸோ நம்ம கிட்ட பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து என்கொயரி பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் ஆர்டரும் ப்ளேஸ் பண்ணியிருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே செட்டாக சேர்ந்து போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை டீட்டெயில்ஸ் வேணும்னா கலெக்ட் பண்ணிக்கோங்க. 5 பீஸ்க்கு மேலே ஆர்டர் பண்ணிங்க அப்படின்னா free shipping within Tamil Nadu. Thanks for வாட்சிங்.